வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எங்கள் மண்ணே எங்கள் உரிமை, ஹமாஸின் செய்தி தொடர்பாடல் வீரவசனம். நீதிமன்றில் இஸ்ரேலுக்கு எதிராக கதறிய பெண்மணி பொய்யர்கள் என கூறி பழி. இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்ட தியாகி இறுதி கடிதத்தில் கூறியது என்ன? அபு ஒபைடா சொன்ன முக்கிய விடயங்கள். யுத்தத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? 604 மசூதிகள் முற்றாக அழிப்பு. காசா போரில் இடம்பெறும் மதவெறி செயல்கள். ஹமாஸின் ஆயுத பிரிவின் செய்தி தொடர்பாளர் ஒரு வீடியோ செய்தியில் ஆக்கிரமிப்பு எவ்வளவு காலம் நீடித்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் ரஃபா மற்றும் காசாவின் பிற இடங்களின் தரைப்படை படையெடுப்பிற்கு பாலஸ்தீனியர்கள் தொடர்ந்து எழுந்து நிற்பார்கள் என்று கூறியுள்ளார். எங்கள் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை தடுக்க எங்களுக்கு முழு விருப்பம் இருக்கின்றது. எதிரிகளுக்கு எதிரான ஒரு நீண்ட போருக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர்களை ஒரு சதுப்பு நிலத்திற்குள் இழுத்துச் செல்கிறோம். அங்கு அவர்கள் மூழ்கி மரணமடைவார்கள் என்று அபு ஒபீடா கூறினார். இது நாங்கள் ஒரு பெரிய சக்தி என்பதால் அல்ல, ஆனால் நாங்கள் இந்த நிலத்தின் மக்கள் மற்றும் உரிமையாளர்கள் என்பதால் தான் என அவர் மேலும் கூறினார். பீரங்கிகள், துருப்பு கேரியர்கள் மற்றும் புல்டோசர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய கவச வாகனங்களை ஹமாஸ் குறிவைத்துள்ளது. மேலும் சுரங்கங்களை வெடிப்பதன் மூலம் ராக்கெட்டுகள் மற்றும் மோர்டார்களை ஏவுவதன் மூலமும் இஸ்ரேலிய வீரர்களுக்கு உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. காசா போர் தொடர்பாக சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக மனு தாக்கல் செய்துள்ள தென்னாப்பிரிக்கா ரஃபா நகரின் எல்லை வழித்தடத்தை கைப்பற்றி இஸ்ரேல் ராணுவம் முன்னேறி வரும் சூழலில் இது தொடர்பாக அவசர விசாரணை நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்தை கோரியது. அந்த கோரிக்கையை ஏற்று இந்த வழக்கின் மூன்றாவது கட்ட விசாரணையை நீதிமன்றம் தொடங்கியுள்ளது. விசாரணையின் போது இஸ்ரேல் தரப்பு வழக்கறிஞர் குழுவை சேர்த்து தமர் கப்லான் டூர்ஜிமான் கூறுகையில், ஹசாவில் பொதுமக்கள் உயிரிழப்பை குறைக்க வேண்டும் என்பதில் இஸ்ரேல் மிக கவனமாக செயல்படுவதாக வெள்ளிக்கிழமை கூறினார். அப்போது அங்கிருந்த பார்வையாளர் ஒருவர் பொய்யர்கள் என்று கோஷமிட்டார். அந்த பெண்மணியை பாதுகாவலர்கள் அப்புறப்படுத்திய பிறகு விசாரணை தொடர்ந்தது. ஏற்கனவே ரஃபா நகரம் மீது இஸ்ரேல் ராணுவம் படையெடுப்பதை தடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா கடந்த பிப்ரவரி மாதம் முறையிட்டிருந்தது. இருந்தாலும் அந்த மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் ராஃபா நகரில் பொதுமக்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளது உண்மைதான். இருந்தாலும் காசாவில் பொதுமக்கள் உயிரிழப்பதை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் ஏற்கனவே ஜூன் 26 அன்று உத்தரவிட்டுள்ளது. இது ராஃபா நகருக்கு பொருந்தும். அந்த நகருக்காக தனியாக உத்தரவு பிறப்பிக்க தேவையில்லை என்று தீர்ப்பளித்தது. இந்த போரில் இஸ்ரேல் ராணுவத்தின் உத்தரவை ஏற்று தெற்கு பகுதிக்கு இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் கடைசியாக எகிப்து எல்லையொட்டி அமைந்துள்ள ரஃபா நகரில் தஞ்சமடைந்தனர். ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கியுள்ளதால் அந்த நகரம் மீது படையெடுக்கப் போவதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்தது. இதற்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இருந்தாலும் அதை பொருட்படுத்தாத இஸ்ரேல் ரஃபா மீது படையெடுப்பதற்காக படைகளை குவித்து முன்னேறி வருகிறது. இஸ்ரேலியர்கள் ஒரு வான்வழி தாக்குதலில் அல் குத்ஸ் படைப்பிரிவின் ஜெனின் பட்டாலியன் தலைவர்களில் ஒருவரை படுகொலை செய்தனர். மேலும் அவருடைய விருப்பம் அடங்கிய கடித துண்டு ஒன்று வெளியாகியுள்ளது. அதில், நான் உங்கள் சகோதரர் தியாகி, நான் உங்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்க விரும்புகிறேன். நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் நான் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கிறேன், தீர்ப்பு நாளில் நான் உங்களுக்கு எதிரியாக இருப்பேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் கொடி மற்றும் பாலஸ்தீனிய கொடி ஆகியவற்றை உயர்த்த வேண்டாம், ஏனெனில் அவை நம்மை பிரதிநிதித்துவப்படுத்தாது. நீங்கள் உங்கள் மதத்தில் பெருமை கொள்ளவில்லை என்றால் தயவு செய்து எனது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களின் கொடியை மட்டுமே நம்பும் முஸ்லிம்கள் நாங்கள். உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள், அவனிடமே நாங்கள் திரும்புவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல் ஹசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைடா ஒரு அறிக்கையில் கூறப்பட்டுள்ள முக்கிய விடயங்கள் பற்றி தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. எங்கள் போராளிகள் 10 நாட்களுக்குள் காசாவில் உள்ள போர் முனைகளில் 100 இஸ்ரேலிய ராணுவ வாகனங்களை குறிவைத்தனர். இஸ்ரேலிய எதிரிகள் மீண்டும் நரகத்தில் நுழைந்து தற்போது எமது வலுவான எதிர்ப்பை எதிர்கொள்கின்றனர். எதிரி அதன் ஊடுருவலின் அனைத்து பகுதிகளிலும் டசின் கணக்கானவர்களை இழந்துள்ளான். எதிரி அதன் இழப்புகளின் ஒரு பகுதியை அறிவிக்கின்றான். ஆனால் நாம் விரும்புவது அதைவிட மிகவும் பெரிய அவனது இழப்புகளை ஆகும். நமது போராளிகள் தங்கள் வசமுள்ள அனைத்து வகையான ஆயுதங்களையும் பயன்படுத்தி மிக தீவிரத்துடன் போர் முனைகளில் எதிரிகளை எதிர்கொள்கின்றார்கள் என தங்கள் செய்யும் யுத்தத்தின் தீவிரத்தை அவர்கள் அந்த அறிக்கையின் மூலம் கூறியுள்ளனர். காசாவின் அவுஹாப் மற்றும் மத விகார அமைச்சகம் விடுத்துள்ள அறிவிப்பில் காசாவில் நடந்து வரும் கொடிய போரில் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தற்போது அறிய தந்துள்ளனர். இஸ்ரேல் 604 மசூதிகளை முற்றிலுமாக அழித்துள்ளது. மேலும் 200க்கும் மேற்பட்ட மசூதிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. மேலும் 3 தேவாலயங்கள் அழிக்கப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளனர். மேலும் காசா பகுதி முழுவதும் உள்ள 60 கபறுகளை இலக்கு வைத்து கபறுகளை இழிவுபடுத்தி இறந்தவர்களின் 1000த்திற்கும் மேற்பட்ட உடல்களை திருடி மிருகத்தனமான மற்றும் காட்டுமிராண்டித்தனமான வழிகளில் ஹாசாசை இஸ்ரேல் சிதைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.